Welcome to Shanuram's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம சேனையும் இஞ்சியும் போட்டு ஒரு தயிர் பச்சடி எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஷானுராம்ஸ் கிச்சனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்ஸ் கொடுங்கோ. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணினேன்னாக்க நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்து உடனே உடனே உங்களுக்கு பார்க்குறதுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இந்த சேனை இஞ்சி அரைச்சி கலக்கிக்கு வந்து நம்ம என்னெல்லாம் எடுத்து வச்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தேன்னாக்கா, ஒரு 2 விரல் திக்னஸ்க்கு வந்து இஞ்சி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது கூட வந்து ஒரு சின்ன பீஸ் வந்து சேனை பச்சையாக எடுத்துட்டா போதும். இதை வந்து நம்ம வதக்கவோ வேக வைக்கவோ எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. இந்த அளவுக்கு சேனை, அதாவது 2 விரல் நீளத்துக்குள்ள சேனையை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். 2 விரக்கடை நீளத்துக்கு வந்து புளி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது கூடவே காரத்துக்கு 3 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், இந்த தயிர் பச்சடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மொத்தமாக மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வழுமுன்னு அரைச்சி எடுத்துன்னு வர போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எந்த டைப் ஆஃப் நீங்கள் வந்து மிளகூட்டல் பண்ணினாலும் இல்லை கூட்டு பண்ணினாலும் அதுக்கு வந்து இதை தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப டேங்கியாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பச்சையாகவே இதில் புளி போட்டிருக்கோம், காரத்துக்கு வந்து நம்ம இஞ்சியும் போட்டிருக்கோம், பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூடவே நம்ம வந்து புளிக்காத தயிரை விட்டு நம்ம கலந்துப்போம் அப்படின்னும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த தயிர் பச்சடி. இப்போ இதை நல்லா வழுமுன்னு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த சேனை இஞ்சி தயிர் பச்சடிக்கு வந்து நல்லா இந்த அளவுக்கு வழுமுன்னு அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா, நல்லா கெட்டியாக தயிரை வந்து இதில் விட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தயிர் விட்டுக்கோங்க. நான் இங்கே வந்து நல்லா ஒரு 3லேருந்து 4 கரண்டிக்கு மேலே தயிர் விட்டுருக்கேன். இதை நல்லா ஈவனாக கலந்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த தயிர் பச்சடி. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதில் வந்து நம்ம புளி வந்து போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்து நீங்கள் கட்டாயமாக போட்டுக்கோங்க, அதை வந்து மிஸ் பண்ணாதீங்கோ. 2 விஷயம். ஒன்று வந்து நம்ம இதில் போட்டிருக்கிற இஞ்சியும் பச்சை மிளகாயோட காரத்தை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கட்டாயமாக வந்து நம்மளுக்கு புளி தேவைப்படும். அதே மாதிரி நம்ம வந்து இதில் பச்சையாகவே சேனையை போட்டுருக்கோம் இல்லையா, அதனால சில சமயத்தில் சேனை வந்து கொஞ்சம் தொண்டையில் சொரியிற மாதிரி இருந்ததுனாக்கா இந்த புளியை போட்டு நம்ம அரைக்கிறதுனால அந்த சொரிச்சல் எதுவும் இருக்காது, உங்களுக்கு டேஸ்ட்டும் பேலன்ஸ்டாக இருக்கும், உங்களுக்கு தொண்டையில் அரிப்பும் இருக்காது. ஸோ அதுக்காக தான் வந்து ஒரு நல்லா இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க போதும். இதுக்கு மேலே வந்து புளி தேவையில்லை. ஒரு 2 விரக்கடை நீளத்துக்கு. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுண்டாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்துடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் கிட்டக்க கடுகு, 1/4 ஸ்பூன் கிட்டக்க வெந்தயம், கொஞ்சமாக கருகப்பிலை, இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இதில் தாளித்து கொட்டிண்டாச்சு. நல்ல ஒரு டேஸ்டியான சேனை இஞ்சி தயிர் பச்சடி, இல்லை கேரளா ஸ்டைலில் சொல்லணும் அப்படின்னாக்கா சேனை இஞ்சி அரைச்சி கலக்கி ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுங்கிறத உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thank you.